Audio Jungle.
D V K Higher Educational Career Development சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் round one, round two, round three இப்போ முடிஞ்சு ரவுண்டு த்ரீ உடைய டாக்குமெண்ட் சப்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. ரவுண்டு த்ரீ வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியுது. ஸோ அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரவுண்டு த்ரீயோடைய அப்போட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியாக போகுது. ஸோ இதுக்கப்புறமா யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஜினியரிங் படிக்கணும் ஆசைப்படுறவங்க, ஆல்ரெடியாக வந்து supplementary கவுன்சிலிங்னு ஒன்று அப்ளை பண்ணியிருக்கவங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஏறத்தாழ வந்து மூணு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வேக்கன்சி பொசிஷன் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு டிஎன்ஏவுடைய சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நானூற்றி பன்னெண்டு நானூற்றி இருபது காலேஜில் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொரு சீட் வந்து TNEA கவர்மெண்ட் கோட்டாவில் அலர்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து round one, round two, round three முடிவில் ஏறத்தாழ வந்து பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சீட் வந்து வந்து TNEA கவுன்சிலிங் மூலமாக எடுத்து ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட்டோட எடுத்து காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ பேலன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் நீங்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சீட்டு போயிடுச்சுன்னா பேலன்ஸு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஒம்பதாயிரத்தி எல் எழுபத்தி ஒம்பது சீட்டு வந்து சப்ளிமெண்ட்ரியில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் முன்ன பின்ன இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் சீட்டுக்கு மேலவே ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான சப்ளிமெண்ட்ரியில் வரக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா supplementary அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் சீட்ஸ் வேகன்சிஸ் வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்குமே இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ரவுண்ட் வைஸ் பாட்ட பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் ஆர்டர் எப்படி கிடச்சுங்கிறது பார்க்கலாம். ஸோ ரவுண்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் பேர், முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேருக்கு ஆன்லைன் கவுன்சிலிங் நடந்ததில் இதில் சீட்டு வந்து அலோகேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பேர் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இது பர்சன்டேஜில் பார்த்தோன்னா அறுபத்தெட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து ஓவரால் வந்து ஃபில் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள், ரவுண்டு டூவை பொறுத்தவரை தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு பேரை கூப்பிட்டதில் ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தான் சீட்டு எடுத்து காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சில பேர் அப்போர்டு கொடுத்துருக்காங்க, சில பேர் வந்து தேர்ட் ரவுண்ட்லேயும் வந்திருக்காங்க. ஸோ ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து ஃபில் ஆயிருக்கு. ரவுண்டு த்ரீயை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது பேருக்கு ஆன்லைனில் கவுன்சிலிங் நடந்ததில் வெறும் அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது பேர் தான் டாக்குமெண்ட்டு சப்மிட் பண்ணி இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. ஸோ ஏறத்தாழ வந்து இது வந்து அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் ஓவராலாக வருது. ஸோ இப்போ இந்த ஓவரால் வந்து round one, round two, round three பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு ரேங்க் வந்து அலோகேட் ஆனதில் இது வரைக்கும் சீட்டு ஃபில் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறுமனைக்க ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சீட்டு மட்டும்தான் இங்கே ஃபில் ஆகிருக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு சீட்டு மட்டும்தான் இப்போ ஃபில் ஆயிருக்கு. அப்போ T N E A overall ranking overall வந்து பார்த்தீங்கன்னா round one, round two, round த்ரீயை பொறுத்தளவு எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஃபில் ஆயிருக்கு. மீதம் இருக்க அந்த பதினேழு பர்சன்டேஜ் தான் வந்து உங்களுக்கு ரவுண்டு த்ரீ முடிச்சதுக்கு அப்புறமா அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி பொசிஷன் வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் வந்து வெளிவரும். ஸோ நம்மளுடைய கணிப்படி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் சீட்டு வந்து இருபத்தி ஏழாயிரம் வந்து இருபத்தெட்டாயிரம் சீட்டு வந்து supplementary கவுன்சிலிங்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ supplementary கவுன்சிலிங் அட்டன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, கண்டிப்பாக உங்களுக்குமே சப்ளிமெண்ட்டில் சீட் அலோகேட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்ளிமெண்ட்ரியுடைய டேட் எப்போ அப்படின்னா, இப்போ வந்து ஆன்லைனில் எல்லோரும் அப்ளை பண்ணவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறமா ரேண்டம் என்ன ரேங்க் லிஸ்ட் போட்டதுக்கப்புறமா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளைக்குள்ளே சாய்ஸ் ஃபில் பண்ணி ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் எல்லாமே இந்த மூணு நாள்லேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு. மேபி அந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஒரு நாள் தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அதிகபட்சம் ரெண்டு நாள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதை நான் பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கடைசி சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ சீட்டு வந்து எஸ்சி கவுன்சிலிங்க்கு மாற்றுறது. இதற்கான கவுன்சிலிங் பார்த்தோன்னா இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது. ஸோ ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து supplementary அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான இந்த வீடியோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சீட்டு, அதாவது என்னென்னா சப்ளிமெண்ட்ரியில் நமக்கு சீட்டு கிடைக்குங்கிறதும் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ யாரெல்லாம் supplementary அப்ளை பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி காலையில் ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த supplementary கவுன்சிலிங்கில் எனக்கு கவுன் சாய்ஸ் ஃபில்லிங் போட தெரியல, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி வைக்கணும்னு தெரியலங்கிறவங்கள நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்னுடைய நம்பர் தரேன், நீங்கள் டைரெக்டாக வாட்ஸ்அப் நம்பருக்கு கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.